இப்போ வந்து உங்களை இன்னைக்கு சந்திக்க வரணும்னா கியூஆர் கோடுக்கு வந்து அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் சார் வர சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் அதுக்கு என்ன சொல்ல போகிறீங்க சொல்லுங்கள்? ஆ, ஒரு கரூரில் வந்து ஒரு நாற்பத்தி ஓரு பேர் இறந்தாங்க. அதுக்கு முன்னாடி உங்கள் மாநாட்டுக்கு வந்தவங்க எல்லாம் மொத்தமாக ஐம்பது பேர் இறந்தாங்க. கொஞ்சம்னாச்சும் மனசாட்சி இருந்ததுன்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு அவங்களுடைய ஒரு ஒரு ஃபோட்டோ வச்சு ஒரு ஜஸ்ட் ஒரு ஒரு பூனாச்சும் போட்டிருக்கலாமே, ஒரு இரங்கல் தெரிவிச்சிருக்கலாம், ஒரு ரெண்டு நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்திருக்கலாமே. எதுவுமே கிடையாது. நீ அடுத்தவனை குத்தம் சொல்லிக்கிறிய தவிர்த்து நீ என்ன பண்ணுறேன்னு ஒன்றுமே புரியலையே. ஆ, நீ வந்து அவரை சொல்லுவ arivu thiruvizha அறிவு திருவிழான்னு சொல்கிற. ஏங்க, அறிவு இருக்கிறவன் arivu thiruvizha வளர்க்குறான், உனக்கு தான் அது கிடையாதே சொல்லு. நீ வந்து தற்குறிகளா மக்களை தற்குறிகளையோ, நாங்கள் மக்களை வந்து தற்குறிகள்னே சொல்லலை, தற்குறிகள் மாதிரி நடக்கிறவங்க ஃபேன்ஸை தான் சொன்னாங்களே தவிர்த்து மக்களை வந்து யாருமே தற்குறின்னு சொல்லவே இல்லை. நீ அழகாக அதை வந்து நீ அப்படியே